சர்ச்சையை கிளப்பிய மைக்ரோசாப்ட் செயலிழப்பு. சமீபத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு. குரோட் ஸ்ட்ரைக் சென்சார் அறிமுகம் காரணமா உலகின் மிகப்பெரிய IT செயலிழப்புக்கு பின்னால் உள்ள குற்றவாளி யார்? இதற்கு யார் தார்மீக பொறுப்பு பற்றிய உங்களின் கேள்விகளுக்கு நாங்கள் பதில் கூறவிருக்கிறோம். உங்கள் லேப்டாப் அல்லது கணினியில் மைக்ரோசாப்ட் விண்டோஸ் உள்ளதா? உங்கள் சாதனத்தை இயக்கிய போது இந்த ஏமாற்றமளிக்கும் நீல நிற திரையை எதிர்கொண்டீர்களா? உங்கள் கணினி தானாக மூடப்பட்டதா அல்லது மறுதொடக்கம் ஆகிறதா? ஆம் எனில், இந்த நிகழ்வு உங்களுக்கு மட்டும் ஏற்படவில்லை. அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனமான மைக்ரோசாப்ட் இன்று உலகளாவிய செயலிழப்பை எதிர்கொண்டது. இது உலகின் பல பகுதிகளில் பல்வேறு துறைகளில் சேவைகள் பாதித்தது. இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்? இது பயனர்களை எவ்வாறு பாதித்தது? நாங்கள் அதை உங்களுக்காக விளக்கவிருக்கிறோம். மைக்ரோசாப்டின் கூற்றுப்படி சில பேக்கெண்ட் பணிச்சுமைகளில் உள்ளமைவு மாற்றமே ஆரம்ப காரணம் என கூறப்படுகிறது. மைக்ரோசாப்ட் சமீபத்தில் குரௌட் ஸ்ட்ரைக் சென்சார் புதுப்பிப்பை அறிமுகப்படுத்தியது. இது மைக்ரோசாப்ட் 365 சேவைகளில் பாதிப்பை ஏற்படுத்தியது. மைக்ரோசாப்ட் செயலிழப்பு பயனர்களை எவ்வாறு பாதித்தது? எந்தெந்த துறைகள் பாதிக்கப்பட்டன? பல இந்திய விமான நிறுவனங்கள் தங்கள் அமைப்புகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளன. இதில் ஏர் இந்தியா, இண்டிகோ, அகாசா ஏர் மற்றும் ஸ்பைஸ் ஜெட் ஆகியவை அடங்கும். சில பிளையர்கள் கையால் எழுதப்பட்ட போர்டிங் பாஸ்களை பெறுவதாக தெரிவித்தனர். மைக்ரோசாப்ட் 365, மைக்ரோசாப்ட் டீம்ஸ் மற்றும் மைக்ரோசாப்ட் அசுர் போன்ற பல்வேறு மைக்ரோசாப்ட் பயன்பாடுகள் மற்றும் சேவைகளை பயனர்களால் அணுக முடியவில்லை. மேலும் இன்ஸ்டாகிராம், அமேசான், ஜிமெயில் ஆகியவற்றை பயன்படுத்துவதன் மூலமும் சிலர் சிக்கல்களை எதிர்கொண்டனர். பாரத ஸ்டேட் வங்கி, ICICI வங்கி, பாங்க் ஆப் இந்தியா மற்றும் HDFC வங்கியின் சில சேவைகளும் பாதிக்கப்பட்டன. மைக்ரோசாப்ட் சமூக ஊடக தளமான எக்ஸ் வழியாக ஒரு அறிக்கையை வெளியிட்டது. நாங்கள் தொடர்ந்து தணிப்பு நடவடிக்கைகளை எடுக்கும்போது எங்கள் சேவைகள் தொடர்ந்து மேம்பாடுகளை காண்கின்றன. இன்றைய தோல்வி உங்களை சிந்திக்க வைத்ததா? நீங்கள் பார்க்கும் நீலத்திரை என்ன? ஒரு முக்கியமான சிக்கல் விண்டோஸை எதிர்பாராத விதமாக மூட அல்லது மறுதொடக்கம் செய்யும் போது ப்ளூ ஸ்கிரீன் பிழைகள் ஏற்படலாம். உங்கள் கணினி அல்லது அதுபோன்ற ஏதாவது சேதத்தை தடுக்க விண்டோஸ் மூடப்பட்டுவிட்டது என்ற செய்தியை நீங்கள் காணலாம். வன்பொருள் அல்லது மென்பொருள் சிக்கல்கள் காரணமாக இந்த பிழைகள் ஏற்படலாம். அவற்றை எவ்வாறு சரி செய்வது? தீர்வு என்ன? நீங்கள் சமீபத்தில் புதிய வன்பொருளை நிறுவியிருந்தால் உங்கள் கணினியை மூடவும், புதிய வன்பொருளை அகற்றவும் மற்றும் மறுதொடக்கம் செய்யவும். மறுதொடக்கம் செய்வது சிரமமாக இருந்தால் உங்கள் கணினியை பாதுகாப்பான பயன்முறையில் தொடங்கலாம். இது தவிர விண்டோஸை புதுப்பித்தல் அல்லது விண்டோஸை முந்தைய மீட்டெடுப்பு புள்ளிக்கு மீட்டமைத்தல் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளுங்கள். இந்த நடவடிக்கைகள் எதுவும் பிழையை தீர்க்கவில்லை என்றால் உதவியை பெறு பயன்பாட்டிலிருந்து ப்ளூ ஸ்கிரீன் சரிசெய்தலை பயன்படுத்தவும்.
அதற்கு விண்டோஸில் கெட் ஹெல்ப் ஆப்ஸை திறந்து தேடல் பட்டியில் ட்ரபுள்சூட் PSG SO பிழை என டைப் செய்து கொடுக்கப்பட்டுள்ள படிப்படியான வழிமுறைகளை பின்பற்றலாம். இன்று வரை மைக்ரோசாப்டின் மிகப்பெரிய உலகளாவிய செயலிழப்பு இதுவாகும். நன்றி. இதுபோன்ற செய்திகளை பெற நமது சேனலை பின்தொடரவும்.